வணக்கம். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு இறால் மசால் வச்சு ஒரு பூரி செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ வந்து இதில் சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். அதோட வந்து கொஞ்சம் வெங்காயம், நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா இறால் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வேக வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட உருளைக்கிழங்கையும் ஒரு 3 விசில் வச்சு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் போட போகிறோம். பசங்க வெறுமனே பூரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவசரமாக ஸ்கூலுக்கு போகிறப்ப செய்ய முடியாது. வீட்டில் பசங்க லீவில் இருக்கும்போது இதை வந்து பொறுமையாக செய்யலாம். வெறுமனே இறால் சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு அந்த சைட் டிஷ் பூரிக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது தேவைப்படாமல் இதுலேயே சாப்பிட்டாப்புல ஒரு திருப்தி நல்லாயிருக்கும். தனியாக சைட் டிஷ் வச்சு அதை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, இப்படியே சாப்பிட்றலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இடித்த கொஞ்சம் ஒரு 4 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு இதையும் மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, உருளைக்கிழங்கு இறாலையும் அதையும் வந்து இதில் போட்டுடலாம். இது சிம்மில் வச்சு கொஞ்சமாக நல்லா வதக்கிக்கணும். அதோடு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன்.
அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், இது தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிங்க. மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொத்தமல்லி கொஞ்சம் கூடையே போட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பக்கம் இறக்கி வச்சிடறேன். இப்போ வந்து நம்ம பொரிக்க வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூரி சுட எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு பூரி இல்லையா, அதனால நல்லா நிறையா எண்ணெய் ஊற்றிடணும். இப்போ நல்லா இது சூடாகட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் என்னெல்லாம் சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கரம் மசாலான்னு சொல்லும்போது அந்த பட்டை, சோம்பு, கிராம்பு அதெல்லாம் வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை அவசரத்துக்கு யூஸ் பண்ணும்போது கரம் மசாலா கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கேன். இன்னும் நீங்கள் அதை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் வந்து இதை இறால், சப்போஸ் இறாலுக்கு பதிலாக இறால் போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இதோட சேர்த்தா. நீங்கள் இது போட முடியலன்னா பட்டாணி, கொஞ்சமாக பீன்ஸ், கேரட்டு, கோஸ் இதை வந்து நல்லா இதே மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மசாலா இதெல்லாம் போட்டால் இதே மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை பூரி ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஆஃப் கப்பு வந்து இது மைதா மாவு, ஆஃப் கப்பு கோதுமை மாவு, முக்கால் கப்பு கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை. இதை நல்லா வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடணும்.
இப்போ வந்து நம்ம உடனே போடும்போது நல்லா ஒட்டிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மைதாவை கரைச்சி வச்சுருக்கேன், இதை அப்படியே தடவிட்டு போட்டுடலாம். கொஞ்சம் மாவு தடவிடலாம், அப்போ தான் நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும், ரொம்ப ஒட்டாது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி போடும்போதே என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் வந்து மாவு போட்டுருங்க. மாவு போட்டோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒட்டாமல் வரும். நான் அந்த மாவு போடாமல் விட்டுட்டேன். நீங்கள் வந்து மாவு போட்டு தட்டி இந்த மாதிரி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அது ஒட்டாமல் வரும். அது கொஞ்சம் அந்த மாவு போட்டோம்னா நமக்கு இந்த ஒட்டுற பதம் வந்து ஒட்டாமல் கரெக்டாக வந்துடும். ஸ்லைஸ் போட்டு கூட ஒட்டிடுச்சு பாருங்க. அதான் மைதா மாவுடைய இது கொஞ்சம் வந்து பதம் வந்து நம்மளுக்கு தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லைங்களா? அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியானா கொஞ்சம் லூஸாக மாவு வந்து பிசைஞ்சதுனால இந்த இதாக இருக்குது. அதனால் இப்படி நாங்கள் நல்லா இதை வந்து மேலே போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த இது வந்துருச்சு பாருங்க, நல்லா இது எடுத்துக்கிறேன், இது எடுத்துக்கிறேன். பூரி சுட பதமான எண்ணெயாக நல்லா ஃப்ளேம் இருக்கணும். அதை வச்சு சூடு மீடியம் இதில் வந்து எண்ணெய் இருக்கணும், ஆயில். இல்லைன்னா ரொம்ப வந்து தீஞ்சாலும் ரொம்ப இது பண்ணாலும் தீஞ்சிரும், ஹீட் ஆனாலும். அதனால் மீடியம் இதில் நம்ம வந்து போட்டு எடுத்துடணும். இப்போ உடனே நம்ம பண்ணும்போது இது வந்து ஒட்டிக்கும். அளவு பார்த்து கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பிரிஞ்சு எண்ணெயில் போகாது. நம்ம கொஞ்சம் திரட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்பாத்தி கல்லை வச்சு கொஞ்சம் லைட்டாக திரட்டிட்டிங்கன்னா ரைஸ் வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக இல்லை கொஞ்சம் லைட்டாக திரட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து மடிச்சிடலாம். உப்பு கரெக்டான பதமான்னு பார்த்துட்டு நீங்கள் வச்சிங்கன்னா சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப அளவு சைஸ் பார்த்து உள்ளே வைக்கணும் நீங்கள் இந்த ஸ்டஃபிங்கு, இல்லைன்னா ரொம்பனா பிரிட்டு வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், இதுலேயே நம்ம இதை வந்து ஒட்டிடும் கூடுமான வரைக்கும். நீங்கள் அப்படி ஒட்ட இது பண்ணலைன்னா நீங்கள் வந்து இந்த பேஸ்ட் வச்சு ஒட்டிக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு வெளியில் வராது மசாலா.
பாருங்கள், இது நல்லா உடனே பண்ணதுனால நமக்கு ஒட்டிருச்சு நல்லா. அப்படி நீங்கள் லேட் ஆச்சுன்னா நீங்கள் இந்த பேஸ்ட் போட்டு ஒட்டிடுங்க. இன்னொன்று போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கொஞ்சம் சிம் பண்ணிடுங்க. பாருங்கள், இது மேலே இப்படி வச்சிடலாம். இப்போ இது பிரியாமல் நம்ம நல்லா ஒட்டிடணும். அப்போ தான் நம்மளுக்கு இது பிரிஞ்சு வராது டக்குன்னு எண்ணெயில் போட்ட உடனே. இப்போ இது போட்டுடலாம். ரெண்டை போட்டுருவோம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருவோம். எண்ணெய் இவ்வளோ தான் பிடிக்குது, அதனால் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கு இல்லைங்களா, அதனால் நம்ம ஒன்றா போடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பாருங்க, போட்ட உடனே நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போது இந்த ரவை எல்லாம் 2 ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கு இல்லைங்களா, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது, பூரி சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா முருகலாக நல்லாயிருக்கும். நீ வெறும் மைதா மாவு கோதுமை மாவு மட்டும் சேர்த்துக்கலாம். மைதா மாவு பரவாயில்ல சேர்க்கலனாலும் கோதுமை மாவுலையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பூரி ரெடி ஆயிடுச்சு. நான் இதை எடுத்துடுறேன். என்னடி தங்கம், வர வர வரப்பா. கண்ணுக்குட்டி அடிச்சிடலாம். நான் வரேன் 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 செல்லம். மேலே தெறிக்க போகுது, அது கவுந்துக்குங்க. இப்பயா நான் தான் சுட்டுட்டு வரேன் செல்லம், போகலாம். பாருங்க, நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம வந்து எல்லாமே வேக வச்சதுனால நீங்கள் வந்து ரொம்ப முருகலாக வேக வைக்க வேண்டியதில்லை. அப்படியே இந்த பக்கம் ஒரு திருப்பு, ரெண்டு திருப்பு, அவ்வளோதான். நான் வரேன் செல்லம், போகலாம், இருங்க. போய் நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நான் வரேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று போட்டுறேன். நான் போய் பார்த்துட்டே இருங்க, நான் வந்துடுறேன் செல்லம். நான் வரேன் வரேன் வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் போட்ட உடனே திருப்பக்கூடாது, அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே வந்துடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் அப்படியே வச்சு எடுத்துருங்க.
போய் அங்கே பார்த்துட்டு நில்லுங்க, நான் வரேன். போங்கம்மா. எண்ணெய் தெரிக்கும்பா, தூரம் போயிடுங்க. இந்த பாருங்க, இதில் வந்து நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோன்னு மறுபடியும் சொல்கிறேன். இறாலும் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வேக வச்ச இறால் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி, இடித்த பூண்டு, உப்பு. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு இதுக்குள்ளே வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப கருகாமல் எடுத்துருங்க எப்பயுமே. பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கு நம்ம வந்து சைட் டிஷ் பக்கத்தில் வச்சு தொட்டு சாப்பிட வேண்டியதில்லை, அப்படியே பிச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு பூரி சாப்பிட சொன்னால் சூப்பராக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இறால் உருளைக்கிழங்கு மசால் பூரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு சந்திக்கிறேன். பாய்.